இந்த வாதநாராயண மரமும், arappu maram சேர்ந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் வியூஸ வாங்கி தந்தது மட்டும் இல்லாம, என்னோட பல நாள் கனவான ஒன் கே சப்ஸ்கிரைபும் கொண்டு வந்து தந்ததுங்க. இந்த மரங்க இப்ப நல்லா நடறக்கு தயாராகிடுச்சுங்க. நம்ம காட்டுல ஃபர்ஸ்ட் வளரப்போற ஒரு நல்ல மரங்கள்ல இது ரெண்டும் சொல்லலாம். நிறைய பேர் அரப்பு மரத்தோட விதை வேணும், இந்த வாதநாராயண தலையோட கட்டிங்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஃபியூச்சர்ல தரதா நான் எல்லாத்துக்குமே கமெண்ட் பண்ணியிருந்தேங்க. அதுபடி நீங்க யா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க உங்களோட அட்ரஸ் அனுப்பிச்சுடுங்க. இப்போதைக்கு எங்கிட்ட கட்டிங்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபியூச்சர்ல கொடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்புறம் அரப்பு விதை கிடைச்சதையுமே அதே அட்ரஸ்ல யார் யாருக்கு அரப்பு விதை வேணும்னு சொல்றீங்களோ அதுக்கான வீடியோ போட்ட பிறகு அவங்களுக்கும் நான் வந்து அரப்பு விதை அனுப்பிச்சு விட்றேங்க. இந்த மறந்து போன மரங்களையுமே இந்த மறந்து போன வாதராசி தலையோட ரசத்தோட ருசியுமே திரும்ப மீட்டெடுக்கலாங்க. நான் காத்துட்டு இருக்கிறேங்க. இதுல இருந்து வரப்போற இலைகள்ல நாங்க ரசம் வச்சு அதை ருசிப்போம்னு நீங்களும் காத்துட்டு இருப்பீங்களா?